Husband லேபர் ரூமில் இருக்கிறனால 10 பாயிண்ட்ஸ் நம்ம யோசித்து பார்ப்போமே. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஹஸ்பண்ட் இருக்கிறனால அந்த சைல்ட் பர்த் கிளாஸஸ், இப்போ ப்ரெக்னன்சி லேபரில் என்னென்ன கிளாஸஸ் இருக்கிறாங்க இல்லையா, அதில் என்னென்ன பாயிண்ட்ஸ், ப்ரீதிங் டெக்னிக்ஸாக இருக்கட்டும், ஒரு கஷ்டமான வேர்டாக இருக்கட்டும், அதை வந்து சொல்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை. அது ஹஸ்பண்ட் தான் இருக்கிறாங்க. செகண்ட், ஹஸ்பண்ட் அட்வொகேட். ஏதோ ஒரு இதுக்கு அவருக்கு தைரியம் சொல்கிறதுக்கு ஒரு அட்வொகேட் எப்படி நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக நமக்காக வந்து எல்லாம் பேசுகிறார் இல்லையா, அது மாதிரி இருக்கிறாங்க. அப்புறம் it fills இந்த gap of the care. Sometimes doctor, nurses அவங்களாம் இருந்துமே அந்த கேரில் வந்து கொஞ்சம் டெஃபிஷியன்சி இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் வந்து husband makes important role. Nurses are too busy sometime. நிறைய பேப்பர் ஒர்க்ஸ் இருக்கும், இதை வரையணும், அதை வரையணும், அங்கே ரிப்போர்ட் பண்ணணும், இன்னொரு பேஷண்ட் நடுவில் பார்க்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்க வந்து சம்டைம்ஸ் ரொம்ப பிஸியாக இருக்கனால கொஞ்சம் அரகண்டாகவும் பிஹேவ் பண்ணுறாங்க. நான் மெடிக்கேட்டட் பர்த், அதாவது சில சமயம் நர்சஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, நான் உங்களுக்கு ஊசி போடுறேன் அப்படின்னு டாக்டர்கிட்ட சொல்லி ஒரு ஊசியை போட்டு விட்ருவாங்க. அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அதனால் நான் மெடிக்கல் பர்த் வந்து ஜாஸ்தி இருக்குது. குழந்தை பிறந்த பிறகு ஒரு 30 நாளுக்கு அப்புறம் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. உங்களுக்கு டாக்டர்ஸ்க்கு மேலே எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு, நர்சஸ் மேலே எவ்வளோ இருந்துச்சு, ஹஸ்பண்ட் மேலே எவ்வளோ இருந்துச்சு, அவர் சப்போர்ட்னு பார்க்கும்போது பார்க்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து ஹஸ்பண்ட் தான் ரேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று வந்து விமன் வந்து பிரசவத்தில் வந்து ஐயோ நம்ம செத்து போயிருவோமோ அப்படின்னு ஒரு பேனிக் இருக்கும், எக்ஸாஷன், ஐயோ இது நம்மளால முடியவே முடியாது அப்படிங்கிறது வந்து கணவர் இருக்கும்போது அந்த மாதிரி உள்ள திங்கிங் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஹஸ்பண்ட் வந்து லேபர் ரூமில் இருக்கிறதா கரெக்டு. அதை பற்றி சைல்ட் பர்த் கிளாஸஸ் அட்டன் பண்ணணும்னா மெசேஜ் போடுங்க, வெபினாரே நம்ம கண்டக்ட் பண்ணுறேன்.